வணக்கம். ராகுல் காந்திக்காக பிரச்சாரம் மேற்கொள்ள கேரளா செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக, நெகிழ்ச்சியில் rahul gandhi. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெறும் லோக்சபா தேர்தலின் முதல் கட்ட தேர்தல் நேற்று நடைபெற்றது. அதன்படி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கும் நேற்றைய தினம் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. முன்னதாக இந்த தேர்தலை முன்னிட்டு திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டார். கடந்த தேர்தலை போல் ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் சென்று பாயிண்ட் பாயிண்டாக திருநெல்வேலியில் சென்று பிரச்சாரம் செய்யாமல் இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு பொதுக்கூட்டம் என தனது பிரச்சார ஸ்டைலை மாற்றிக்கொண்டிருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதிக வெப்பம் மற்றும் அவரது உடல்நலம் கருதி மருத்துவர்களின் ஆலோசனைப்படி இத்தகைய பொதுக்கூட்ட ஸ்டைல் பிரச்சாரத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டார். இந்த நிலையில் தற்போது முதல் கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகிறது. அந்த வகையில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கேரளாவில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்துள்ளதால் கேரள மாநிலம் வயநாட்டில் போட்டியிடும் rahul gandhi அவர்கள் தனக்காக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள வர வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதாவது தமிழ்நாட்டில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி தேர்தல் பிரச்சாரத்திற்காக வந்த rahul gandhi அவர்கள் கோவை மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்களில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரச்சாரம் செய்தார். குறிப்பாக கோவை பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் rahul gandhi ஆகிய இருவரும் ஒன்றாக சேர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது இந்த இருவரும் சேர்ந்து ஒன்றாக பிரச்சாரம் மேற்கொண்டது இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதற்கிடையே கேரளாவிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நல்ல பெயர் உள்ளது. இதனால் கேரளாவில் Congress கட்சிக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்கு சேகரிக்க வந்தால் நன்றாக இருக்கும் என்று Congress மேலிடம் நினைப்பதாக தெரிகிறது. குறிப்பாக கேரளாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் rahul gandhi ஆகிய இருவரும் சேர்ந்து ஒரே பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரச்சாரம் செய்ய வேண்டும் என Congress மேலிடம் வேண்டுகோள் வைத்துள்ளது. அந்த வகையில் இது பற்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனக்கு நெருக்கமான வட்டாரத்தில் ஓரிரு நாட்களாக ஆலோசனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அதாவது கேரளாவில் எதிர் முகாம்களில் இருக்கும் கம்யூனிஸ்ட், Congress ஆகிய இரு கட்சிகளும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் உள்ளன. மேலும் அங்கே ராகுல் காந்திக்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரும் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் இருவரும் திமுக கூட்டணியில் இருக்கும்போது கேரளாவில் இவர்களில் ஒருவரை மட்டும் ஆதரித்து பிரச்சாரம் செய்வது சரியாக இருக்குமா என்ற யோசனையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் ராகுல் காந்தியுடன் தனது நெருக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக கேரளாவில் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்திக்காக ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்யவும் வாய்ப்புள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. அதன்படி கேரளாவில் இந்த வாரத்தில் தேர்தல் பிரச்சாரம் ஓய்வதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் rahul gandhi ஆகிய இருவரும் வயநாடு தொகுதியில் ஒரே பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேச வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் தற்போது தேர்தல் முடிந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டை கடந்து மற்ற மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சார களத்தில் களமிறங்குவது பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியை தோற்கடித்து இந்திய கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து அயராது பாடுபட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.